மாபெரும் வரலாற்றை நாம் தமிழர் கட்சி படைக்கும். ஏன், எப்படி, இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது 14 ஆண்டுகளாக எந்தவிதமான அரசியல் பின்புலமும் இல்லாமல் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் கருத்துக்களை எடுத்து வைத்து பசி, பஞ்சம், லஞ்சம், ஊழலற்ற ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். அந்த தமிழ் தேசிய கட்டமைப்பில் மாபெரும் ஆளுமையையும் தருகின்றோம் என்று தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் பேசி 36 லட்ச வாக்குகளுக்கு மேலாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கின்றது. அது மட்டுமில்லாது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8.22% வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளில் ஒரு கட்சியாக தற்பொழுது நாம் தமிழர் கட்சி மாறி நிற்கின்றது. அதோடு நின்றுவிடவில்லை. இப்பொழுதுதான் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தது. இருப்பினும் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் களமாட வேண்டும் என்று தற்பொழுது நடக்கவிருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் தங்கை அபிநயாவை நிறுத்தி தொடர்ச்சியாக தங்களுடைய அரசியல் போரை செய்து வருகின்றது நாம் தமிழர் கட்சி. நிச்சயமாக இதுபோன்று தொடர்ச்சியான முயற்சிகளும் தொடர்ச்சியான பயிற்சிகளும் செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் வரலாற்று படைக்க வைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதுவரை தமிழ் மண்ணில் அரசியல் செய்ய ஏதாவது ஒரு அரசியல் பின்புலம் வேண்டும். ஆனால் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் மேதகுவே ஐயா பிரபாகரனாரை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு மக்கள் மன்றத்தில் போராடி மக்களுக்கான வாழ்வுரிமைகளை தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுத்து வருகின்றது நாம் தமிழர் கட்சி. எனவே நாம் தமிழர் கட்சி என்பது மக்களின் கட்சியாக இருப்பதிலிருந்து மாறி மக்களின் தேவையாக தற்பொழுது மாறி நிற்கின்றது. எப்படியாவது நாம் தமிழர் கட்சி வென்றால் போதும், ஒருவேளை நாம் தமிழர் கட்சி வென்றால் நிச்சயமாக மக்களுக்கு நன்மை பயக்கும் என்ற சிந்தனைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்துவிட்டார்கள். இதற்கு முன்பு தமிழ் மண்ணில் இருந்த ஆளுமைகள் எல்லாம் தற்பொழுது இல்லை. ஆனால் தற்பொழுது தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாபெரும் அரசியல் ஆளுமை என்பது செந்தமிழன் சீமானும் அவருடைய கட்சியான நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக பல மேடைகளை போட்டு பல அரசியல் இளம் அரசியல்வாதிகளை உருவாக்கி வைத்திருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் அரசியலை அதிகமாக பயிலக்கூடிய இடமாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கின்றது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் அதற்கும் இந்திய அரசியலிலிருந்து, உலக அரசியலிலிருந்து, தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து, நாம் வாழ்கின்ற கிராமத்தின் அரசியல் வரை தொடர்ச்சியாக அது பயின்றிருக்கும், பயிற்றுவிக்கின்றார்கள். நிச்சயமாக எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாளைய தலைமுறையினர் தொடர்ச்சியாக இதை போன்று செய்வதனால் மிகவும் தெளிந்த அறிவும் அரசியல் அறிவும் கொண்டவர்களாக அரசியல் ஆய்வறிஞர்களாக, உலகத்தை கணிக்கக்கூடியவர்களாக, உயர்ந்த எண்ணங்கள் கொண்ட அமைப்பை நடத்தக்கூடியவர்களாக, நிச்சயமாக வெற்றி பெற்றவர்களாக மாறி நிற்பார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கல்வியில் சிறந்தவர்களாக தமிழர்கள் என்றும் எப்பொழுதும் இருந்திருக்கின்றார்கள். எதிர்காலத்திலும் அதுபோன்று நிச்சயமாக கல்வியில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். நமது நாட்டை கல்வியில் சிறந்த நாடாக மாற்ற ஐயா காமராஜர் அவர்கள் பல படிப்பகங்களை தமிழ்நாடு முழுவதும் திறந்தார் என்பதுதான் வரலாற்று உண்மை. அவர் விட்டு சென்ற பணியை தொடரதான் அவருடைய பேரன் செந்தமிழன் சீமான் தற்பொழுது உருவெடுத்து நிற்கின்றார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. நிச்சயமாக தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆள்வான், அதுவும் நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழன் சீமான் ஆழ்வார் என்று கூறி நிச்சயமாக இந்த தேர்தலில், விக்கிரவாண்டி தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.